Praise the Lord, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், அன்பு ஒரு காலம் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போகும், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஆமென், ஹalleluya. பாருங்க, அந்நிய பாஷையில் பேசுகிறவர்களாகட்டும், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாகட்டும், ஆ பெரிய பெரிய ஊழியங்களை செய்கிறவர்களாகட்டும், அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, பெரிய அறிவாளியாய் பல பட்டங்களை பெற்றுக்கொண்டு பெரிய பிஹெச்டி பட்டம் வச்சிருந்தாலும் சரி, ஸோ எல்லாமே ஒரு நாள் ஒழிந்து போகக்கூடியது தான். ஆனால் அன்பு மட்டும்தான் ஒழியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஹalleluya. அன்பு என்று சொன்னால் இந்த உலகத்தார் வைக்கிற அன்பை குறித்து நான் பேசல. இந்த உலகத்தாருக்கு தேவையான பொழுது வருகிற அன்பும் தேவையில்லாத பொழுது அந்த அன்பை முறிக்கிறதும் இது சகஜம். அது நீங்களானாலும் நானானாலும் அது அப்படிதான். அன்பு அன்பின் காரியங்களுக்குள்ள ஆண்டவர் வந்து இந்த வேளையில எதை குறித்து பேசுகிறார் என்றால், ஆவிக்குரிய அன்பு, இயேசுக்கும் உனக்கும் இருக்கிற அந்த அன்பை பேசுகிறார். உலக பிரகாரமான அன்பை குறித்து இந்த வேளையில பேசவில்லை. சோ ஆண்டவருக்கும் உனக்கும் இருக்கிற ஒரு லவ், அதை வந்து அது ஒரு நாளும் ஒழியாது, ஒழித்து விடவும் முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றாருன்னா, பாவத்துல இருந்த உன்னை பரிசுத்தமாக்குவதற்காக தன் ரத்தத்தை சிந்தி, ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து ரத்தத்தை சிந்தி சிலுவையை சுமந்து தன்னுடைய உயிரை கொடுத்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறார் ஆவியானவர். ஏன்னா நான் குறைவுள்ளவர் என்பது என் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். நீங்கள் குறைவுள்ளவர்கள், பலவீனமானவர்கள், பயந்தவர்கள், ஸோ பாவத்துல மறுபடியும் மறுபடியும் விழுந்து விழுந்து எழுந்துக்கிறவர்கள், ஸோ பரிசுத்தமற்றவர்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் வசனம் சொல்கிறது, பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். குறைவு இந்த இடத்துல சொல்லப்பட்டது யார் என்றால் உன்னையும் என்னையும் தான் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம், நாம் குறைவற்றவர்களாக இருக்கிறோம், பூர்ண அன்புள்ளவர்களாய் நாம் காணப்படுவதில்லை. ஆனா குறைவுள்ள நம்மிடத்துல தேடி வந்த ரட்சகர் அவர் தன் ஜீவனை கொடுத்து ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அன்பு ரட்சகர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பதே உன்னையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த தேவன் அவர். ஆமென். அந்த அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஆமேன். ஒரு காலம் ஒழியாது அந்த அன்பு. நீங்க நல்ல கவனமா கேட்டுக்கோங்க. நிச்சயமாகவே அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமேன். ஸோ உங்களுக்கு எந்தெந்த சூழ்நிலையை எதெல்லாம் க கண்டு நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்களோ, ஐயோ எனக்கு இது வரல, எனக்கு பயமா இருக்கு, குறைவா இருக்கு, என்னால இது செய்ய முடியாது என்று எதுக்கெல்லாம் நீ குறைவை நினைத்து பயப்படுகிறாயோ அதில் எல்லாவற்றும் கர்த்தர் நிறைவாய் நடத்துவார். உங்களை ஜெபத்துல நடத்துவார், உபவாசத்துல நடத்துவார், தேவ பிரசன்னத்துல நடத்துவார், தரிசனங்களை கொடுத்து நடத்துவார், எதிர்கால காரியங்களை வெளிப்படுத்தி நடத்துவார். உங்களை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். நீ குறைவுள்ளவர் என்பதை தேவாதி தேவன் அறிந்தபடினால அவர் க உனக்காக அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து நிறைவாய் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். இது ட்ரூ லவ். இந்த அன்பை ஒருவரும் ஒழித்து விட முடியாது, ஒரு காலம் ஒழியாது. அன்புள்ளவர் உன் பட்சத்துல தான் இருக்கிறார். பயப்படாமல் தைரியமாயிருங்கள். ஆமேன். ஸோ இப்பொழுதும் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு ரட்சகா, இந்த அருமையான வேளையில என் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தேவ பிரசன்னம் இவர்களை தாங்கட்டும் ஆண்டவரே. இவர்கள் குறைவை நினைத்து பயந்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் ஆண்டவரே, அந்த குறைவை மூடுகிறதான ரட்சகராகிய அன்பு அதற்காக நன்றி செலுத்துகிற ராஜா அப்பா நிறைவானவர் வருகிறீரே, அதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம் அன்பை செலுத்தி இந்த பிள்ளை நீர் மீட்டெடுத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுதல் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்தினபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குறைவை நிறைவாய் மாற்றும், ஆசீர்வதியும், கூடவே இணக்கமாயிரும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். தேவ பிரசன்னமும் கிருபையும் தாங்கட்டும் ஆண்டவரே. இந்த விசேஷமாய் ஆண்டவரே இந்த காலகட்டங்களில் எந்த விதமான நாச மோசங்களோ ஆண்டவரே, எந்த இன்ஃபெக்ஷனோ, எந்த ஆண்டவரே பலவீனமோ இந்த சரீரங்களை தொடாதபடிக்கு பாதுகாத்துக்கொள்ளும். குடும்பத்தை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கூட இரும், வழிநடத்தும். இயேசுவின் இணையற்ற நாமத்துல பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.